வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் பாடத்தில் நாம் இன்று பார்க்க போகும் தலைப்பு வாணிபச் சூழல் மற்றும் அதன் சார்ந்த சுற்றுப்புற சூழல் காரணிகள். இது புத்தகத்தில் அத்தியாயம் நம்பர் பத்தொன்பதுல கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடத்தை எதுக்காக நம்ம படிக்கணும், இந்த பாடத்தை கற்பதன் நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வாணிப சூழல்னா என்ன, அதனுடைய பொருள், வரைவிலக்கணம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பாடத்தை படிக்கணும். அடுத்ததாக வாணிப சூழலின் பொருள், உட்புற சூழல், வெளிப்புற சூழல்னு ரெண்டு வகையாக வாணிப சூழல் இருக்குது. வாணிப சூழலுடைய வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பாடத்தை படிக்கிறோம். மூணாவது காரணியா வணிகத்தை பாதிக்கக்கூடிய மற்றும் வணிகத்தை பாதிக்காத காரணிகளை பற்றி படிக்கிறதுக்காகவும் இந்த பாடத்தை பற்றி படிக்கணும். மற்றும் சமூக, அரசியல், பொருளாதார காரணிகள் வணிகத்தை எந்த விதத்தில் பாதிக்கின்றன, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த பாடத்தை படிக்கிறோம். சூழல் அப்படின்னா என்ன? சூழல் அப்படின்னா நம்மை சுற்றியுள்ள இடமே சூழல். ஒரு பொருளை உருவாக்கும் இடமே சூழல். ஒரு பொருள் உருவாக்கப்படுகின்ற இடமே சூழல். எப்படி வேணாலும் சொல்லலாம். அப்போ வாணிப சூழல் அப்படின்னா வாணிபத்தை சுற்றியுள்ள இடமே வாணிப சூழல், அல்லது வாணிபத்தை சுற்றியுள்ள வாணிகத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற உட்புற மற்றும் வெளிப்புற காரணிகளின் தொகுப்பே வாணிப சூழல் அப்படி கூட வச்சுக்கலாம். வாணிபங்கிறது சமுதாயத்துல தான் இருக்குது. அப்போ சமுதாயத்தில் உள்ள அனைத்து காரணிகளுமே வாணிபத்தை கண்டிப்பாக பாதிக்கும். சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா சமூக காரணிகள், அரசியல், பொருளாதாரம், புவி சார்ந்த காரணிகள், தொழில்நுட்ப காரணிகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணிகள் வணிகத்தில் இருக்குது. அப்போ இந்த அனைத்து காரணிகளுமே வணிகத்தின் மீது நேரடியான தாக்கத்தை உண்டாக்குகின்றன. அவ அவற்றினுடைய தாக்கத்தையும் செல்வாக்கத்தையும் ஆதிக்கத்தையும் வணிகத்தில் காட்டும். இப்போ இதெல்லாம் நம்ம வணிகத்தினால் நினைச்சா மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அப்போ வணிகத்தால் மாற்ற முடியாத, வணிகத்தால் கட்டுப்படுத்த முடியாத இத்தகைய காரணிகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கு தகுந்த மாதிரி ஒத்து போகிறதுக்கு ஒரு வணிகம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அரசியல், சமூக, பொருளாதார காரணிகளுக்கு தகுந்த மாதிரி எந்த வணிகம் தன்னை மாற்றிக்கொள்கிறதோ அது மட்டுமே வெற்றி பெறும். இப்போ இந்த காரணிகளை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு கொள்கைகளையும் திட்டங்களையும் வியூகங்களையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த காரணிகளை பற்றின தெளிவான ஒரு பகுப்பாய்வு செய்யணும். அப்படிப்பட்ட பகுப்பாய்வுக்கு பின்னர் எடுக்கப்படும் முடிவுகள் வெற்றி வாய்ப்பை நோக்கி நிறுவனத்தை அழைத்து செல்லும். இது இது வந்து வணிக அனைத்து முடிவுகளுக்குமே பொருந்தும். சின்ன முடிவாக இருக்கலாம், பெரிய முடிவாக இருக்கலாம், எந்த முடிவாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த முடிவுமே எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுற்றுச்சூழல் பகுப்பாய்வு செஞ்சிடணும். அதுக்கப்புறமா எடுக்கிற முடிவு வெற்றி நோக்கி வாய்ப்பை நம்ம கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் பலம் இருக்குது, பலவீனம் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, அச்சுறுத்தல்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முடிவுகளை எடுக்கணும்.
இதுக்கு ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ் பகுப்பாய்வு செய்யணும். ஸ்வாட், எஸ் டபிள்யூ ஓ டி. எஸ்னா ஸ்ட்ரென்த் பலம், டபிள்யூனா வீக்னஸ் பலவீனம், ஓனா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள், டீனா த்ரெட்ஸ் அச்சுறுத்தல்கள். ஒரு நிறுவனத்துக்கு எந்த வகையான பலம் இருக்குது, என்ன பலவீனம், எத்தனை வாய்ப்புகள், அது சம்பந்தமாக எத்தனை அச்சுறுத்தல்கள், இது எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வெற்றி அடைவது உறுதி. இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே காரணி சுற்றுச்சூழல் காரணிகளை பகுப்பாய்வு செய்யணும். அதன் மூலமாக மட்டுமே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த ஸ்வாட் அனாலிசிஸில் பார்த்தீங்கன்னா எஸ்ன்னா ஸ்ட்ரென்த் பலம், டபிள்யூனா வீக்னஸ் பலவீனம். இந்த பலம் மற்றும் பலவீனம் இரண்டு காரணிகளுமே வணிகத்தின் உட்புற சூழலை சார்ந்தது. இதை வணிகத்தால் மாற்றி அமைக்க முடியும். ஓங்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸும் டி அப்படிங்கிற த்ரெட்ஸ் வாய்ப்புகளும் த்ரெட் அச்சுறுத்தல்களையும் வெளிப்புற சாரணியை வெளிப்புற காரணியை சார்ந்தது. இதை அந்த நிறுவனம் மாற்றி அமைக்க முடியாது. அப்போ அந்த காரணிகளை ஏற்றாற்போல் அந்த காரணிகளை ஒருங்கிணைத்துக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி முடிவை எடுத்துக்கணும். என்ன முடிவுகள் எடுத்தாலும் சரி, கொள்கைகள், திட்டங்கள், வியூகங்கள் நீங்கள் என்ன வகுத்தாலும் சரி, வாணிப சூழலை பற்றி ஒரு பகுப்பாய்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா முடிவை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது இன்றைய வணிக சூழலில் அவசியம். அடுத்ததா வணிக சுற்றுச்சூழல். வணிக சூழலுக்கு வரைவிலக்கணம் பார்க்க போகிறோம். ரெண்டு வகையான வரைவிலக்கணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று பியர்ட் ஓ வீலர் ஒரு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காரு, ஆர்தர் எம் வெய்மர் ஒரு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காரு. பியர்ட் ஓ வீலர் அப்படிங்கிறோட வரைவிலக்கணப்படி பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள் மற்றும் தொழில்களுக்கு வெளியே உள்ள அனைத்து நடவடிக்கைகளும் வணிகத்தை பாதிக்கும். அவ்வளவுதான், வெளியே உள்ளது எல்லாமே பாதிக்குது அப்படின்னு சொல்றார். உட்புற காரணிகளை பற்றி அவர் பேசவே இல்லை. ஏன்னா உட்புற காரணிகளை வணிகம் நினைத்தால் மாற்றி அமைக்க முடியும். ரெண்டாவது இலக்கணம் பார்த்தீங்கன்னா Arthur M Weimer. Arthur M Weimer அவர்களின் கூற்றுப்படி காலநிலைகள் அல்லது சூழ்நிலைகள், அரசியல், சமூக, பொருளாதார காரணிகளின் தொகுப்பே வாணிப சூழல் அப்படின்னு சொல்லிட்டார். அவ்வளவுதான். இவர் எதை பற்றியும் சொல்லல, வாணிப சூழல்னா என்னென்ன அப்படின்னு அதை தொகுத்து வழங்கியிருக்கார். இப்போ ரெண்டு வகையான வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பியர்ட் ஓ வீலர் மற்றும் ஆர்தர் எம் வெய்மர். ரெண்டு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வரைவிலக்கணங்களின் படி பார்த்தா வாணிப சூழல் என்பது அப்படின்னா என்னன்னா, எத்தனை கொள்கை எடுத்தாலும் சரி, திட்டங்கள், முடிவுகள் இதெல்லாம் எடுத்தாலும் சரி, வணிகத்தின் பலம், பலவீனம், வாய்ப்புகள், அச்சுறுத்தல்களை பற்றி ஒரு தெளிவான பகுப்பாய்வு செய்யணும். அதுக்கப்புறமா முடிவெடுக்கணும்னு இந்த வரைவிலக்கணத்தை சொல்லியிருக்காங்க. இந்த சுற்றுப்புற சூழல் காரணிகளை தொகுத்து ஒருங்கிணைச்சு செய்யப்படுற பகுப்பாய்வு கண்டிப்பாக வெற்றிகரமாக அமையும். அடுத்த டாபிக், எதற்காக வாணிப சுற்றுச்சூழலை பற்றி படிக்கணும்?
ஏன் அது முக்கியத்துவம்? வாணிப சுற்றுச்சூழல்னா பார்த்தாச்சு, உட்புற சூழல் ஒன்று இருக்குது, வெளிப்புற சூழல் இருக்குது, ஏகப்பட்டது இருக்குதுன்னு சொல்லியாச்சு. இதை எதுக்காக படிக்கணும், அதை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணிக சுற்றுச்சூழலின் முக்கியத்துவம் அப்படின்னு அஞ்சு வகையான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்று, வியூகங்களை வகுக்க மற்றும் வாய்ப்புகளை கண்டறிய. நம்மளுக்கு எந்த விதமான வாய்ப்புகள் இருக்குது, தொழிலுக்கு எது தேவை, அதை எப்படி பயன்படுத்திக்கலாம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுற்றுப்புற சூழல் பகுப்பாய்வு கண்டிப்பாக தேவை. ஒரு புதிய வி வியூகம் எடுக்கிறோம், கொள்கைகள் திட்டங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம பெரிய திட்டங்களாக எடுக்கிறோங்கிறப்ப பகுப்பாய்வு செய்யாமல் எடுக்கவும் முடியாது. எடுத்தால் அந்த திட்டம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அடுத்தது வாய்ப்புகளை கண்டறிய. ஒன்றும் இல்லை, மா தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே தான் இருக்குது. அதில் நம்மளுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் ஒவ்வொரு வணிகத்துக்கும் இருக்குது. நம்மளுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது, நம்ம தொழிலுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சுற்றுச்சூழல் பகுப்பாய்வு செய்யணும். நைன்டீன் எயிட்டிஸில் டாக்டர் ரெட்டி புதிய புதிய மருத்துவ தரமான சேவை தேவை அப்படிங்கிற வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டாரு. அப்போலோ மருத்துவமனை ஆரம்பித்தார். இப்போ அப்போலோ மருத்துவமனை உலகத்தின் தரம் வாய்ந்த மருத்துவமனைகள் அப்படிங்கிற பேரில் வந்திருக்கு. அப்போ ரெண்டு காரணிகள் பார்த்துருக்குறோம். இந்த ரெண்டுமே வாணிப சுற்றுச்சூழல் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறதுல பார்க்குறோம். ஒன்று, புதிய வியூகங்களை வகுக்கிறதுக்காக முக்கியத்துவம். ரெண்டாவது, வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதுக்கு சுற்றுப்புற சூழலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். மூணாவது, நுட்பமான வணிகவியல், நுட்பமான வாணிப சூழல் சோதனை. நுட்பமான வாணிப சூழல் சோதனை செய்வதன் மூலமாக நம்ம வணிகத்துக்கு எந்த வகையான அச்சுறுத்தல் இருக்குது, அந்த அச்சுறுத்தலிருந்து நம்ம எவ்வாறு மீண்டு வருவது, அச்சுறுத்தலிருந்து எப்படி தற்காத்து கொள்வது, இல்லை அந்த அச்சுறுத்தலுக்கான மாற்று ஏற்பாடை எந்த வகையில் செய்யணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நுட்பமான வணிகவியல் சோதனை தேவை. அடுத்தது, மாற்றங்களை உருவாக்க உதவுகிறது. மாற்றங்களை உருவாக்க அப்படின்னா தொழில்நுட்ப காரணிகள், சில கார மற்ற போட்டி நிறுவனங்கள் இதோட எல்லாம் கம்பேர் பண்ணும்போது நாளுக்கு நாள் நிறுவனங்கள் வளர்ச்சி மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறத முன்னேற்ற பாதையை நோக்கி நம்ம கொண்டு செல்லணும் அப்படின்னா என்ன வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வணிக சூழல் சோதனை மிக மிக அவசியம். முன்னேற்றத்தை நோக்கி நம்மளுடைய தொழிலை அழைத்து செல்லவும் செயலூக்கமான வகையில் நம்ம முன்ன நம்மளுடைய கம்பெனி செயல்படணும் அப்படின்னா கண்டிப்பாக வணிக சூழல் சோதனை தேவை. அடுத்தது பொதுமக்களிடம் நட்பெயர். பொதுமக்களிடம் நட்பெயர் அப்படிங்கிற காரணியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்களுடைய விருப்பங்களும் தேவைகளும் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்குது. அவங்க என்ன வேணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு பதிலாக போய் நின்னோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பேர் கிடைக்கும் ஒரு நிறுவனத்துக்கு. அப்போ மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, அவருடைய விருப்பங்கள் தேவைகள்ல என்ன விதமான மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாணிப சூழல் சோதனை அவசியம். இப்போ எதற்காக வாணிப சூழல் சோதனை முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறதுல அஞ்சு வகையான காரணிகள் படிச்சிருக்கிறோம். ஒன்று, வியூகங்களை வகுக்க. எல்லா வியூகம் வகுக்கிறதுக்கு முன்னாடியும் சோதனை செய்யணும். வாய்ப்புகளை பயன்படுத்த, நம்மளுடைய நிறுவனத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி பயன்படுத்திக்கலாம், அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சு சுற்றுச்சூழல் சோதனை செய்யணும், தீவிரமான கண்காணிப்பு வைக்கணும். அடுத்தது நுட்பமான வணிக சூழல் சோதனைன்னு ஒரு மூணாவது பாயிண்ட் பார்த்துருக்குறோம். நாலாவது மாற்றங்களை உருவாக்க உதவுகிறது, இது நாலாவதாக பார்த்தது. அஞ்சாவது பொதுமக்களிடம் நற்பெயர். இந்த அஞ்சு காரணிகள் தான் வாணிப சூழல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வாணிப சூழலின் வகைகள். வாணிப சூழலின் வகைகள்லாம் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று உட்புற சூழல், இன்னொன்று வெளிப்புற சூழல். உட்புற சூழல் அப்படின்னா என்ன? வாணிப சூழல்ல உட்புற சூழல், வெளிப்புற சூழல் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. உட்புற சூழல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா வணிகத்தின் உள்ளே உள்ள சூழலே உட்புற சூழல். வணிகத்துல உள்ள என்ன இருக்கும்? கொள்கைகள், திட்டங்கள், பணியாளர்கள், ஆம், அதிகாரிகள் இருப்பாங்க, நம்மளுடைய மூலதன கட்டமை கட்டமைப்பு எல்லாமே உட்புற சூழல். அப்போ வணிகத்தின் உள்ளே உள்ள சூழலே உட்புற சூழல். உட்புற சூழலை வணிகத்தால் கட்டுப்படுத்த மாற்றி அமைக்க முடியும். உட்புற சூழலை ஒரு நிறுவனம் மாற்றி அமைக்க முடியும். ரெண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது வெளிப்புற சூழல். வெளிப்புற சூழல்னா என்னன்னா நிறுவனத்திற்கு வெளியே உள்ள சூழலே வெளிப்புற சூழல். ஒரு வெ வெளிப்புற சூழலை நிறுவனத்தால் மாற்றி அமைக்க முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. வெளிப்புற சூழலுக்கு ஏற்ப நிறுவனம் தன்னை மாற்றிக்கொள்ள மட்டும்தான் முடியும். வெளிப்புற சூழல்ங்கிறது ஒரு நிறுவனத்துக்கு மட்டுமே கிடையாது, பல வணிக குழுக்களுக்கும் சேர்ந்தது. என்னென்ன வெளிப்புற சூழல்? சமூக, அரசியல், பொருளாதாரம், தொழில்நுட்பம், புவி சார்ந்த சூழல், இது எல்லாமே வெளி எல்லாமே வெளிப்புற சூழல். வெளிப்புற சூழலை ஒரு நிறுவனம் மாற்றி அமைக்க முடியும், மாற்றி அமைக்க முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. அடுத்தது உட்புற சூழல்னா என்னன்னு சொல்லியாச்சு. ஒரு வணிகத்தின் உள்ளே உள்ள சூழலே உட்புற சூழல். உட்புற சூழலை கட்டுப்படுத்தவும் மாற்றி அமைக்கவும் ஒரு நிறுவனத்தால் முடியும். சரி, உட்புற சூழலை பாதிக்கும் காரணிகள் எது எதெல்லாம் உட்புற சூழல், அது எந்த வகையான தொழிலை பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டிருக்கிறது பார்வை மற்றும் குறிக்கோள். ஒரு வணிகத்தின் மீதான பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு வணிகத்தினுடைய தொலைநோக்கு பார்வை எந்த அளவுக்கு இருக்குதோ அதனுடைய குறிக்கோள் அந்த அளவுக்கு இருக்கும். பார்வை விரிவானதாக இருக்குது அப்படின்னா குறிக்கோளும் கண்டிப்பாக விரிவானதாக மட்டுமே இருக்கும்.
ஒரு வ ஒரு நிறுவனர் அல்லது தோற்றுவிப்பாளர் இவங்க வணிகத்தின் மீதான எந்த விதமான பார்வையை வச்சிருக்காங்க அப்படி வச்சிருக்காங்கன்னா அதை பொறுத்து தான் குறிக்கோள் அமையும். எடுத்துக்காட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுகளில் ஜேசி மஹிந்திரா, கேசி மஹிந்திரா அப்படிங்கிற ரெண்டு பேரும் மஹிந்திரா குரூப்ஸ் ஆரம்பிச்சாங்க. அவங்க ஆரம்பிக்கும் போது இரும்பு வியாபாரத்திற்காக மட்டும்தான் அதை ஆரம்பிச்சாங்க. ஆனா காலப்போக்கில் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையின் காரணமாகவே இப்ப எல்லாத்துலயுமே மஹிந்திரா குரூப்ஸ் இருக்காங்க. மென்பொருள், ஆயத்த பொருள், சில்லறை வர்த்தகம், வியாபாரம், வணிகம் அனைத்து துறையிலையுமே அவங்க இப்ப இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய தொலைநோக்கு பார்வை இருந்தது. அவங்களுடைய குறிக்கோளை விரிவுபடுத்திட்டாங்க. இன்னொரு எடுத்துக்காட்டு அப்போலோ மருத்துவமனை. அப்போலோ மருத்துவ மருத்துவமனை தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த ஆண்டுகளில் எங்களுடைய இலக்கு நூறு கோடி பேர்களின் வாழ்க்கையை சீரமைப்பது, நூறு பேர் நூறு கோடி பேருக்கு வாழ்க்கை கொடுப்பது. அந்த அளவுக்கு அவங்களுடைய தொலைநோக்கு பார்வை விரிஞ்சிருச்சு, அவங்களுடைய குறிக்கோளும் விரிஞ்சாச்சு. அடுத்ததாக மதிப்பு அமைப்பு. ரெண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது மதிப்பு அமைப்பு. முதல்ல பார்த்தது பார்வை மற்றும் குறிக்கோள், ரெண்டாவது மதிப்பு அமைப்பு. இந்த ரெண்டு காரணிகளும் உட்புற சூழல் சார்ந்த காரணிகள். மதிப்பு அமைப்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு நிறுவனத்தை பற்றி வைக்கப்பட்டுள்ள மதிப்பு. ஒரு நிறுவனத்துல நிறைய பேர் இருப்பாங்க, நிறுவனம் சார்ந்தவங்களும் இருப்பாங்க, நிறுவனம் சாராதவங்களும் நிறுவனத்தினுடைய கண்காணிப்புல தான் இருப்பாங்க. நிறுவனத்தில் நிறுவனர் இருப்பாரு, உரிமையாளர் அவர் இருப்பாரு, பணியாளர்கள் இருப்பாங்க, பங்குதாரர்கள் இருப்பாங்க, ஒரு நிறுவனம் சம்பந்தமாக கடன் கொடுத்தவங்க இருப்பாங்க, சரக்கு கொடுத்தவங்க இருப்பாங்க, பண பங்குதாரர்கள் இருப்பாங்க. ஒரு நிறுவனத்தில் அனைத்து வகையான குழுக்களுமே இருக்கும். அந்த குழுக்கள் எல்லாமே நிறுவனத்தை பற்றி என்ன மதிப்பு வச்சிருக்காங்க, அதுதான் நிறுவனத்தின் மதிப்பு. அவங்களுடைய மதிப்பு நல்லா இருந்தா நிறுவனம் கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கும், நல்ல வகையில் செயல்படும், மதிப்பு உயர்த்தி காட்டும். இல்லை அவங்களுடைய மதிப்புல ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்தாற்போல் நிறுவனம் தன்னுடைய மதிப்பை குறைச்சிக்கும். அப்ப நிறுவனத்தை சார்ந்தவர்கள் நிறுவனத்தின் மீது என்ன மதிப்பு வச்சிருக்காங்களோ அதுதான் மதிப்பு அமைப்புங்கிற காரணியில சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க கழகம் ஒரு ஆய்வுல சொல்லியிருக்கிறாங்க, உலகத்தின் மிக சிறந்த நெறிமுறை அமைப்பு டாடா ஸ்டீல்லையும் விப்ரோ விப்ரோ நிறுவனத்திலையும் இருக்குது. இவர்கள் நெறிமுறை அமைப்பில் மிக சிறந்து விளங்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க நம்மளுடைய கம்பெனிகளான டாடா ஸ்டீல் மேலையும் விப்ரோ மேலையும் என்ன மதிப்பு வச்சிருக்காங்களோ அந்த மதிப்பு நிறுவனத்தினுடைய வளர்ச்சியிலும் கண்டிப்பா தெரியும். நிறுவனத்திற்குரிய நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது மேலாண்மை அமைப்பு மற்றும் இயல்பு.
ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் மேலாண்மை தான் முக்கியம். மேலாண்மை என்ன முடிவு எடுக்குதோ அது அனைத்து வகையான வளர்ச்சியும் பாதிக்கும். தொழில்நுட்ப வளர்ச்சியாக இருக்கட்டும், தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், எல்லா வகையான வளர்ச்சியும் மேலாண்மையினால் எடுக்கப்படும் முடிவு கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ மேலாண்மை அமைப்பு எப்படி இருக்குதோ, எப்படி செயல்படுதோ, என்ன விதமான முடிவுகளை எடுக்கிறாங்களோ, இது எல்லாமே மேலாண்மை அமைப்பு பொறுத்தது. இதுவும் வணிகத்தை பாதிக்கக்கூடிய உட்புற சூழல். அடுத்ததாக பார்க்க போகிறது நிறுமத்தின் மதிப்பு அல்லது நிறுவனத்தின் மதிப்பு. நிறுவனத்தினுடைய மதிப்பு அப்படின்னா ஒரு நிறுவனம் எத்தனை வகையான புதிய புதிய பொருட்களை அறிமுகப்படுத்துகிறது, அந்த பொருட்களை அறிமுகப்படுத்துவதற்கு அவங்க எந்த விதமான விநியோகிப்பாளர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த விநியோகிப்பாளர்களை எப்படி நிர்வாகம் பண்றாங்க, எந்த வகையான சந்தை முறையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, இது எல்லாமே நிறுவனத்தின் மதிப்பு சார்ந்தது. அந்த புதியமான பொருள்களுக்கு எந்த வகையாக மூலப்பொருட்கள் வாங்குறாங்க, அவங்களுடன் மூலப்பொருள் தருவரிடம் என்ன வகையான ஒப்பந்தத்தில் ஈடுபடுறாங்க, அந்நிய செலாவணியை மாற்றுவதில் ஒரு நிறுவனம் எந்த அளவு பங்கு வகிக்குது, இது எல்லாமே நிறுவனத்தின் மதிப்பு அப்படிங்கிற காரணியில சொல்லப்பட்டிருக்கு. அஞ்சாவதாக நம்ம பார்க்க போற காரணி மனித வளம். ஒவ்வொரு நிறுவனத்தின் வளர்ச்சி வணிகத்தினுடைய மனித வளத்தை சார்ந்தே உள்ளது. மிக திறமையான செயல்திறன் மிக்க தகுதியான மனித வளம் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்ப நம்மளுடைய தொழில்துறை வளர்ச்சி அபாரமானதாக இருக்கும். மனித வளத்தை பொறுத்தே வணிகத்துடைய வளர்ச்சி அமைகிறது. இது அஞ்சாவதாக சொல்லப்பட்டிருக்கிற காரணி. ஆறாவதான காரணி பார்த்தீங்கன்னா உட்புற அதிகார உற உறவு. ஒரு நிறுவனத்துல எந்த வகையான உட்புற அதிகார உறவு முறை இருக்குது? ஒரு நிறுவனத்தில் எல்லா எல்லா நிலையை சார்ந்த அமைப்புகளும் அங்கே இருப்பாங்க. பணியாளர்கள் முதல் கொண்டு பணியாளர்கள், பங்குதாரர்கள் இருப்பாங்க, மேலாண்மை அதிகாரிகள் இருப்பாங்க, அதுக்கடுத்து தான் இயக்குநர்கள் இருப்பாங்க, கடனீட்டு பத்திரதாரர்கள் இருப்பாங்க. அனைத்து வகையான குழுக்களுமே அங்கே இருக்கும். அவங்களுக்கிடையே என்ன வகையான அதிகார உறவு முறை இருக்குது அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த காரணி. அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது பிற காரணிகள். மேலே சொல்லியிருக்கிற அஞ்சு காரணிகளையும் சொல் சொல்லாத சில காரணிகள் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தை மற்றும் ஆராய்ச்சி, மூலதன கட் கட்டமைப்பு, மூலதனத்தை உருவாக்குதல், சந்தை சந்தை விநியோகிப்பாளர்கள் நிர்வகித்தல், இது எல்லாமே நம்மளுடைய வணிகத்தை பாதிக்கும் உட்புற காரணிகள். அடுத்தது வெளிப்புற சூழல். வெளிப்புற சூழல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஒரு வணிகத்தின் வெளியே உள்ள சூழலே வெளிப்புற சூழல். இதை வணிகம் கட்டுப்படுத்தவோ மாற்றியமைக்கவோ முடியாது. அதனால வெளிப்புற சூழல் மே வெளிப்புற சூழலை ஒத்துக்கணும். ஒருங்கிணைந்து ஒவ்வொரு வணிகமும் தன்னுடைய தொழிலை திறம்பட நடத்தணும். வெளிப்புற சூழலை பொறுத்தளவுக்கு ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று நுண்ணிய சூழல், ரெண்டாவது பரந்த சூழல். நுண்ணிய சூழல் அப்படின்னா என்னன்னா வணிகத்தின் மீது உடனடியாக தாக்கத்தை, வணிகத்தின் செயல்திறனின் மீது உடனடியாக தாக்கத்தை உண்டாக்குபவையே நுண்ணிய சூழல்.
நுண்ணிய சூழல் பணிச்சூழல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஏன்னா பணியின் மீது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அப்ப நுண்ணிய சூழல் அப்படின்னா வணிகத்தின் மீது உடனடியாக, வணிகத்தின் செயல்திறனின் மீது உடனடியாக பாதிப்பை உண்டாக்குபவையே நுண்ணிய சூழல். நுண்ணிய சூழல் பணிச்சூழல் என்றும் அழைக்கப்படுகின்றது. இப்ப நுண்ணிய சூழலினுடைய காரணிகள் எவை எவை நுண்ணிய சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நுண்ணிய சூழல் நிதி அளிப்பவர்கள். நிதி அளிப்பவர்கள் நினைச்சாங்க அப்படின்னா உடனடியாக வணிகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நிதி அளிப்பவர்கள் யார் யார் ஒரு வணிகத்துக்கு? ஒன்று கடனீந்தோர்கள் அல்லது கடனீட்டு பத்திரதாரர்கள் நிதியளிப்பவர்கள். ரெண்டாவது நிதி நிறுவனங்கள், ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு அமை அமைப்புகள் மட்டும்தான் மிக முக்கியமான பங்காற்றுகின்றன. மற்ற மற்ற ஃபைனான்சஸ் இருக்கிறாங்க, இருந்தாலும் அவர்களை விட இவர்களின் பங்கு கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நிதி தொடர்பான இவர்களின் நிலை, இடரை பற்றி இவர்களின் அணுகுமுறை, நிதி சம்பந்தமான கொள்கை, இதை பொறுத்து தான் இவர்களுடைய நிலை இருக்கும். நிதி சம்பந்தமான கொள்கையில் இவங்க ஏதாவது சின்ன மாற்றம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம தொழிலை பாதிக்கும். அப்ப உடனடியாக தொழிலை பாதிப்பவர்கள்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது நிதி அளிப்பவர்கள் ஃபர்ஸ்ட். ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா சந்தை விநியோகிப்பாளர்கள் அல்லது சந்தை இடைநிலையர்கள் கூட நம்ம சொல்லிக்கலாம். சந்தை இடைநிலையர்கள்னா யாருன்னா, ஒரு பொருள் உற்பத்தி செய்யப்பட்ட இடத்திலிருந்து கடைசியா நுகர்வோர் கையில போய் சேர்ற வரைக்கும் இருக்கிற எல்லாருமே இடைநிலையர்கள் தான். ஒரு பொருள் உற்பத்தி செஞ்சாச்சு, அதை போய் நுகர்வோர்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிறது யாரு? மொத்த வியாபாரி, சில்லறை வியாபாரி, இவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க. போக்குவரத்து, சேமிப்பு கிடங்கு, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பொருளை பத்திரமா பாதுகாத்து வைப்பாங்க. சந்தை ஆராய்ச்சி அது சார்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா பொதுமக்கள் அல்லது நுகர்வோருடைய தேவை என்ன, முன் அவர்களுடைய விருப்பங்கள் என்ன, விருப்பத்தில் இருக்கிற என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது, இதையெல்லாம் நமக்கு சொல்றவங்க ஆராய்ச்சி பண்றவங்க. ஒரு பொருளை பற்றிய தகவலை நுகர்வோருக்கு கொண்டு போய் சேர்க்கிறவங்க விளம்பரம், விளம்பரதாரர்கள் அந்த செய்கிறாங்க. ஒரு பொருளை சந்தையிடுவதில் உள்ள இடர்களை தீர்க்கிறதுல காப்பீடு தருணர்கள் நம்மளுக்கு உதவி பண்றாங்க. அப்ப இவங்க எல்லாமே சந்தை இடைநிலையர்கள் தான். இவங்க எல்லாமே வணிகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. ஒரு பொருள் நுகர்வோரை சென்று அடையிற வரைக்கும் இணைப்பு பாலமாக இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இப்ப இவர்களாலும் வணிகத்தில் மிக முக்கியமான தாக்கத்தை உடனடியாக ஏற்படுத்த முடியும். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது சரக்கு விற்பனையாளர்கள். சரக்கு விற்பனையாளர்கள் அப்படின்னா வணிகத்துக்கு தேவையான அனைத்து சரக்கு, எல்லா சரக்குமே, மூலப்பொருள் எல்லாமே சரக்குன்னு சொல்லலாம். மூலப்பொருட்களையும் மற்றும் இதர உள்ளீடுகளையும் வழங்குபவர்களே சரக்கு விற்பனையாளர்கள். வணிகத்துக்கு தேவையான மூலப்பொருட்களையும் இதர உள்ளீடுகளையும் வழங்குபவர்களே விநியோகிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரக்கு விநியோகிப்பாளர்கள். சரி, இந்த சரக்கு விநியோகிப்பாளர்களை பொறுத்தளவுக்கு இவங்களோட மிக நல்ல உறவை ஒரு வணிகம் கட்டாயம் பேணணும். ஏன்னா அவங்க தொடர்ச்சியான சரக்கு கொடுத்துட்டே இருக்காங்க அப்படிங்கிறப்பதான் நம்ம வணிகம் தொடர்ச்சியாக நடைபெறவும் கையிருப்பு சரக்கை சேர்த்து வைக்கிற செலவும் குறைக்க முடியும். அவங்களுடைய செயல்பாட்டில் ஏதாவது மாறுதல் இல்லை தொடர்ச்சியாக அவங்களால சரக்கு அளிக்க முடியவில்லை அப்படிங்கிறப்ப நம்ம அதை பாதுகாத்து வைக்கிற செலவு நம்மளுக்கு அதிகமாக தான் ஆகும். நம்மளுடைய தொழிலில் பற்பல இடையூறுகளை அவங்க கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடு அதுக்கப்புறம் அவங்க எல்லா வகையான சரக்கையும் சப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அது எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் தொழில் நல்லபடியாக போயிட்டே இருக்கும். இப்போ அனைத்து சரக்கு விற்பனையாளர்களிடமும் குறிப்பாக ஒரே ஒருத்தர்கிட்ட எல்லாம் ஒரே சரக்கு, ஒரே விதமான சரக்கு ஒரே ஒரு ச விநியோகஸ்திலிருந்து வாங்குறதை விட ஒரு குழுக்கள்கிட்ட இருந்து சரக்கை வாங்குறது ஒரு வணிகத்துக்கு நல்லது. அப்போ ஒருவரால் சரக்கு சப்ளை பண்ண முடியல அப்படிங்கிறப்ப குழுக்கள்கிட்ட இருந்து வாங்குறதுனால நம்மளுக்கு அல்டர்னேட்டிவாக வேற சாய்ஸ் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வழி உண்டு. அப்போ சரக்கு விற்பனையாளர்களோட நல்ல உறவை பேணுவது வணிகத்துக்கு மிக மிக முக்கியம். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது பொதுமக்கள். பொதுமக்களால் வணிகத்தில் மிகச்சிறந்த மிக அதிகமான பாதிப்பை உடனடியாக ஏற்படுத்த முடியும். பொதுமக்கள் அப்படிங்கிறது யாராருன்னா ஊடகக்குழு, குடிமக்கள், உள்ளூர் பொதுமக்கள் குழு, இவங்க எல்லாம் தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் பொதுமக்கள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லப்படுகிறது. வணிகத்தில் உடனடியான தாக்கத்தை பொதுமக்களால் ஏற்படுத்த முடியும். அடுத்ததாக வாடிக்கையாளர்கள். வாடிக்கையாளர்கள் அப்படின்னா யாருன்னு பார்த்தோன்னா நம்மளுடைய பொருளை வாங்குறவங்க வாடிக்கையாளர்கள். வாடிக்கையாளர்கள் தான் வணிகத்தின் மன்னர்கள். வாடிக்கையாளர்களுக்கு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யணும், அவர்களுக்கு தேவையான பொருள் உடனடியாக கிடைக்கணும். அதுக்காக தான் நம்ம தொழில் பண்ணுறோம், அவன் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வாடிக்கையாளருடைய தேவைகள், விருப்பங்கள், முன்னுரிமைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிறாங்க. அவங்களுடைய தேவையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னா உடனடியாக நம்ம அதை சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறோம். யார் வாடிக்கையாளர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட குழுக்கள் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் கிடையாது. பல்வேறுபட்ட நபர்கள் இருப்பாங்க, பல்வேறுபட்ட குழுக்கள் இருக்கும். அரசு துறை இருக்கும், தனியார் துறைகள் இருக்கும், மொத்த வியாபாரி இருப்பாங்க, சில்லறை வியாபாரிகள் இருப்பாங்க, தனிநபர்கள் இருப்பாங்க, குடும்பங்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி பல விதமான அமைப்புகள் நம்மளுடைய நுகர்வோர்கள், வாடிக்கையாளர்கள் குழுவில் இருப்பாங்க. அப்ப அவர்களுடைய தேவையை முன்னிறுத்தியே வணிகம் முன்னெடுத்து செல்லப்படுகிறது. இது அஞ்சாவது சொல்லப்பட்டிருக்கிற காரணி. ஆறாவது போட்டியாளர்கள். நம்மளுடைய போட்டியாளர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னா நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராங்காக நம்மளா மாற்றிக்கணும். இப்போ தொழில்நுட்ப வளர்ச்சி நல்ல பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்குது, மிக அசுர வளர்ச்சி. அப்போ போட்டியாளர்கள் எந்த வகையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பயன்படுத்தணும். இப்போ எந்த நிலையில் நீங்கள் தொழில் பண்ணாலும் சரி, உள்ளூர் லெவலில் தொழில் பண்ணுறீங்களா அதுலேயும் போட்டியாளர்கள் இருப்பாங்க. இல்லை மாநில அளவில் பண்ணுறோம், இல்லை நாங்கள் உலக அளவில் வியாபாரம் பண்ணுறோம், கண்டிப்பாக போட்டியாளர்கள் இருப்பாங்க. அப்போ நீங்கள் எந்த நிலையில் தொழில் பண்ணினாலும் அதுக்கு ஈடாக போட்டியாளர்கள் இருக்க செய்வாங்க. போட்டியாளர்களை சமாளிக்கிறதுக்காகவும் அவங்க என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அதற்கு ஈடாக நம்மளும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களை நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கு உண்டான வழிகளை செய்யணும். இது போட்டியாளர்கள் அப்படிங்கிற காரணியில சொல்லப்பட்டிருக்குது. இப்போ வெளிப்புற சூழல் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வெளிப்புற சூழல் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று நுண்ணிய சூழல், இன்னொன்று பரந்த சூழல். நுண்ணிய சூழல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, வணிகத்தின் மீது உடனடியாக தாக்கத்தை உண்டாக்குபவர்களே நுண்ணிய சூழல். யார் யார்? ஆறு வகையான நுண்ணிய சூழல் இருக்குது. ஒன்று நிதிநிலை அளிப்பவர்கள், ரெண்டாவது சரக்கு விற்பனையாளர்கள், மூணு சந்தை இடுகை இடைநிலையாளர்கள், நாலு பொதுமக்கள், அஞ்சு போட்டியாளர்கள், ஆறு வாடிக்கையாளர்கள். இந்த ஆறு வகையான காரணிகள் நம் வணிகத்தின் மீது உடனடியாக தாக்கத்தை உண்டாக்க முடியும். இப்போ நம்ம பாடத்தை வாணிபச்சூழல் அப்படிங்கிற பாடத்தை பற்றி பார்த்தோம். இந்த பாடத்தில் வாணிபச்சூழல் அப்படின்னா என்ன, வாணிப சூழலுடைய பொருள் பார்த்துருக்குறோம். வாணிபச்சூழல் அப்படின்னா என்னன்னா, வாணிகத்தை சுற்றியுள்ள வாணிகத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற உட்புற மற்றும் வெளிப்புற காரணிகளின் தொகுப்பே வாணிப சூழல். இது நம்ம பார்த்துருக்குறோம். ரெண்டாவது, வாணிப சூழலில் ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் பண்ணணும். ஸ்வாட்னா எஸ்னா ஸ்ட்ரென்த், டபிள்யூனா வீக்னஸ் அதாவது பலவீனம், ஓனா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள், டீனா த்ரெட்ஸ் அச்சுறுத்தல்கள். இந்த நாலு வகையான காரணிகள் கொண்ட ஒரு பகுப்பாய்வு செய்யணும். அந்த பகுப்பாய்வின் மூலம் கிடைக்கும் முடிவினை கொண்டு நம்மளுடைய கொள்கைகள், திட்டங்கள் இது எல்லாமே நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வணிகத்தில் கொண்டு வர முடியும். அதை பார்த்துருக்குறோம். அடுத்ததாக வணிகத்தின் வரைவிலக்கணம் பார்த்தோம். வணிகத்தின் வரைவிலக்கணம் ரெண்டு வகையான வரைவிலக்கணம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பியர்ட் ஓ வீலர் ஒரு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காரு, ஆர்தர் எம் வெய்மர் ஒரு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காரு. பியர்ட் ஓ வீலருடைய வரைவிலக்கணம் பார்த்தீங்கன்னா, நிறுவனங்கள் மற்றும் தொழில்களுக்கு வெளிப்புறம் உள்ள அனைத்து காரணிகளுமே அமைப்பு மற்றும் நடவடிக்கையை பாதிக்கும் அப்படின்னு பியர்ட் ஓ வீலர் சொல்லியிருக்காரு. ஆர்தர் எம் வெய்மர் என்ன வரைவிலக்கணம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, சூழ்நிலைகள் மற்றும் காலநிலைகள், சமூக, அரசியல், பொருளாதார மற்றும் நிறுவனங்களின் நிலைமைகள் அடங்கிய தொகுப்பே வாணிபச்சூழல் அப்படின்னு ஒரு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காரு. அடுத்ததாக இப்போ நம்ம பாடத்தை வாணிபச்சூழல் அப்படிங்கிற பாடத்தை பற்றி பார்த்தோம். இந்த பாடத்தில் வாணிபச்சூழல் அப்படின்னா என்ன, வாணிப சூழலுடைய பொருள் பார்த்துருக்குறோம். வாணிபச்சூழல் அப்படின்னா என்னன்னா, வாணிகத்தை சுற்றியுள்ள வாணிகத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற உட்புற மற்றும் வெளிப்புற காரணிகளின் தொகுப்பே வாணிப சூழல். இது நம்ம பார்த்துருக்குறோம். ரெண்டாவது, வாணிப சூழலில் ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் பண்ணணும். ஸ்வாட்னா எஸ்னா ஸ்ட்ரென்த், டபிள்யூனா வீக்னஸ் வாய்ப்புகள், டீனா த்ரெட்ஸ் அச்சுறுத்தல்கள். இந்த நாலு வகையான காரணிகள் கொண்ட ஒரு பகுப்பாய்வு செய்யணும். அந்த பகுப்பாய்வின் மூலம் கிடைக்கும் முடிவினை கொண்டு நம்மளுடைய கொள்கைகள், திட்டங்கள் இது எல்லாமே நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வணிகத்தில் கொண்டு வர முடியும். அதை பார்த்துருக்குறோம். அடுத்ததாக வணிகத்தின் ஆர்தர் எம் வெய்மர் ஒரு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காரு. பியர்ட் ஓ வீலருடைய வரைவிலக்கணம் பார்த்தீங்கன்னா, நிறுவனங்கள் மற்றும் தொழில்களுக்கு வெளிப்புறம் உள்ள அனைத்து இதெல்லாம் நம்ம இந்த பாடத்துல இப்ப பார்த்துருக்குறோம்.